இந்த குழந்தைகள் எல்லாம் காணா போறாங்க இல்ல, லைக் ஃபார் சைல்டு போனோகிராஃபிக்காக யூஸ் பண்றாங்க இல்லையா? தயவு செஞ்சு இனிமேல் யாரும் நினைச்சுக்காதீங்க ஏன் ஐடென்டிட்டி தெரியாது. ஒரு ஒய்ஃப் வந்து சொல்றாங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப செக்ஸ் டார்ச்சர் பண்றாரு, என்ன செக்ஸ் டார்ச்சர் பண்ணிட்டு இந்த ஆன்லைன்ல பான் மூவிஸ் எல்லாமே பார்த்து அதே மாதிரி என்ன பண்ண சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னும் போது அது ஒரு டெரரிசம் ஆக்டிவிட்டி அந்த இடத்துல பார்க்கப்படுது. இப்போ சில டெரரிஸ்ட்லாம் பார்த்தோம்னா பிடிபட்டாங்கன்னா கேட்பாங்களா, உனக்கு எப்படி யார் சொல்லி கொடுத்தா இந்த விஷயம்லாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அந்த இடத்துல? ஆர்ஜி கொல்கட்டா கேர் விஷயத்துலேயே ஆகட்டும், இல்லை இந்த அண்ணனை செட்டி ஞானசேகரன் விஷயத்துலேயே ஆகட்டும், இன்னும் நிறைய ரேப் கேசஸ் நம்ம பார்க்கும்போது அந்த அக்யூஸ்ட் எல்லாமே பான் அடிக்டாக தான் இருக்கும். இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாமே வந்துட்டு ஒரு மிஷினை வச்சே பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஹியூமன் பீயிங்கோட சோர்ஸை குறைக்கிற அளவுக்கான சில பேர் இப்போ சொல்லலாம், நான் டவுன்லோட் தானேங்க பண்ணேன், நான் என்னங்க பண்ணேன், டவுன்லோட் பண்ணாலும் எது பண்ணாலும் இனிமேல் இது தப்பு தான். சொன்ன மாதிரி பெயில் கிடைக்கிறதே கஷ்டம் இது எல்லாத்துக்குமே. ஏன்னா ரீசெண்டாக நடந்த நிறைய க்ரைம்ல online involve. So through I P address நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன பண்ணுறீங்கன்னு உங்களோட டோர் நம்பர் வரைக்கும் எடுக்க முடியும். அந்த நேம் எதுவுமே இல்லாமல் எக்ஸ் ஒய் இசட்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணிக்கிறது, ஏதோ ஒரு பேரில் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி உட்காந்து கமெண்ட்ஸ் போடுற ஒரு சில பேர் எல்லாருக்கும் ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு. ஸோ which means இந்த ஆக்ட் வந்து இன்னும் பல கொடூரமான ஆக்டை வந்து கான்ஸ்டியூட் பண்ணுது அப்படிங்கிறதுனால இதையும் ரெண்டாவது விஷயமா இதை பண்ணீங்கன்னா இனிமேல் சர்ச் பண்ணீங்கன்னாவே அவ்வளோதான்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட high court advocate Priyadarshini ma'am தான் இருக்காங்க. Welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
FBI எந்தெந்த மாதிரியான வீடியோக்களை பார்த்தா என்ன மாதிரியான சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க, எந்த வீடியோ பார்க்கலாம், எந்த வீடியோ பார்க்கக்கூடாது?
FBI சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஆல்ரெடி இல்லாமல் இருந்ததா அப்படின்னு கேட்டால் நமக்கு இருந்துச்சு. பட் ரீசெண்ட் டைம்ஸ் நமக்கே நல்லா தெரியும், after update of like artificial intelligence. முன்னாடி வந்து இருந்துச்சு ஆன்லைனோட இது, இப்போ எப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாமே வந்துட்டு ஒரு மிஷினை வச்சே பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஹியூமன் பீயிங்கோட சோர்ஸை குறைக்கிற அளவுக்கான எக்ஸ்ட்ரீம் டெக்னாலஜிஸ் எல்லாமே இப்போ வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு காலத்துல வந்து முன்னாடிலாம் பார்த்தோம்னா சர்ச் இன்ஜின், பெரிய சர்ச் இன்ஜினாக இருந்தது யாஹூ இருந்துச்சு. இப்போ யாஹூ எங்கே இருக்குன்னே தெரியல. அதுக்கப்புறம் இதில் பார்த்தோன்னா இப்போ Google, Facebook, Twitter, WhatsApp, Instagram இது எல்லாமே இருக்கு.
Instagram.
பட் இதோட பேஸ் ஆப்ரேஷன் ஆஃபீஸ் வந்து யூஎஸ்ல தான் இருக்கு. ஓகே, அப்படி யூஎஸ்ல இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு கம்பெனி எங்கே இருக்கோ மதர் லா அப்படின்ற மாதிரி யூஎஸ் லாஸ் அவங்க வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா இந்த வந்து Federal Bureau of Investigation F B I அவங்க வந்து ஆன்லைனில் யார் யார் என்னென்ன விஷயங்கள் நம்ம சர்ச் பண்ணுறோன்னு எல்லாமே வந்து நோட் ஆகிட்டு இருக்கு அதில். ஓகே, ஒன்று. சரி, ஏன் இந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா, முன்னாடி வந்து ஹியூமன் ஜாஸ்தி இருந்ததுனால வந்து நமக்கு எக்ஸ்டென்ஷன்ஸ் பேஸ்டு வரப்போ, search extension, search engine based வரப்போ வந்து நமக்கு இவ்வளோ துல்லியமாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. But after like updation or invention of artificial intelligence, நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், அது எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறது, அந்த விஷயம் எல்லாம் கொண்டு வந்திருக்கு. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த F B I இதில் பார்த்தோன்னா National Center for Missing and Exploited Children அவங்களோட இவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணுறாங்க. எதுக்காக இந்த ஒப்பந்தம் சைன் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த குழந்தைகள் எல்லாம் காணா போகிறாங்க இல்லை, லைக் ஃபார் சைல்டு போனோகிராஃபிக்காக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த குழந்தைகள் காணா போய் அவங்கள வந்து அந்த சைல்டு போனோகிராஃபியில் வந்து அப்லோட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, ட்ராக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இவங்க ஒப்பந்தம் போடும்போது இவங்க ஃபர்ஸ்ட் வந்து அடுத்த கட்ட ஸ்டெப்பை வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும் போது National Crime Record Bureau N C R B அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குழந்தைகளை வந்து ஆன்லைனில் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து பாதுகாக்கிற வகையில் இவங்க கூட வந்து ஒப்பந்தம் சைன் பண்ணுறாங்க. சைன் பண்ணும்போது என்சிஆர்பி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஐபி அட்ரஸ் வந்து ட்ராக் பண்ணி யார் யார் ரிலேட்டடாக இருப்பாங்க அப்படிங்கிற லிஸ்ட் எடுப்பாங்க. இப்போ ஐபி அட்ரஸ்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த இஷ்டத்துக்கு வீட்டில் தானே உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த நேம் எதுவுமே இல்லாமல் எக்ஸ்வைசர்ட்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணிக்கிறது, ஏதோ ஒரு பேரில் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி உட்காந்து கமெண்ட்ஸ் போடுற ஒரு சில பேர். அவங்களாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு முகமூடிக்குள்ளே இருக்கேன், ஓகே, என்ன வந்துட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஸோ நான் என் இஷ்டத்துக்கு என்ன வேணா கமெண்ட் போடுவேன் அப்படின்னு சில பேர் கமெண்ட் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா அந்த இடத்துல. அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் இப்போ என்ன நான் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இது ரிலேட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எல்லாம் பேசி பேசி பேசியே ஒரு உயிரை கொன்னோம். கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி வந்து கை குழந்தை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே விழுந்ததுக்காக, தவறுதலாக விழுந்ததுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, பேசி பேசி பேசியே மன உளைச்சல் காலாகி ஒரு அம்மாவோட உயிரையே கொன்னாச்சு. ஒரு அம்மாவுக்கு அதை விட என்ன வேலை, குழந்தைய பார்த்துக்க முடியாத அளவுக்கு அவங்க எல்லாம் ஒரு தாயா அப்படிங்கிற இஷ்டத்துக்கு கமெண்ட் போட்டு மன உளைச்சல் பண்ணி சாகடிச்சாச்சு. இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தவங்களை கொண்டு போய் கத்தியால குத்துனாதான் அப்படிங்கிற மாதிரி இல்லை, நீ செத்துரு செத்துருன்னு திரும்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்தாலும் அவங்க திரும்ப எண்ட் ஆஃப் the டே அவங்க சூசைட் கமிட் பண் பண்ணிப்பாங்க அந்த இடத்துல. ஸோ அதுவும் ஒரு வகையான கொலை செய்தல் தான் அந்த விஷயம். ஸோ அது எல்லாமே அப்போ பண்ணிட்டாங்க. நான் அப்போவே அந்த அந்த இஷ்யூஸ்லாம் நான் நிறைய பேசும்போது நான் சொல்லியிருந்தேன், ஒருவேளை ஃபியூச்சரில் ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்ட் ஆகப்பட்டால் இது யார் யார் யாருன்னு தேட ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாருக்கும் ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் நான். ஸோ அதே தான் இங்கே திரும்ப நான் ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இனிமேல் யாரும் நினச்சிக்காதீங்க ஏன் ஐடென்டிட்டி தெரியாது, ஏனோ தானோ நான் உட்காந்து அங்கே பேசுகிறேன் அப்படின்றதுலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் என்னதான் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணாலும், எக்ஸ்வைசட் என்ன என்ன சும்மா ஒரு டாட் வச்சு ஒரு ஐடி கிரியேட் பண்ணாலும் you will be tracked and punished. அது எப்படி, அது எப்படிங்க பாசிபிள்? நான் தான் யாருன்னே தெரியாது, ஏன்னா நேரில் நின்று பேசினா மூஞ்சி தெரியும், அதெல்லாம் தெரியும், நான் தான் யாருன்னே தெரியாது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. Concept of tracking of I P address, அதாவது ஒரு ஐபி அட்ரஸ் இருக்கும் இல்லையா, இப்போ ஐபி அட்ரஸ் வந்து போகும், நீ எங்கேருந்து போடுறீங்க எல்லாமே வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நெட் யூஸ் பண்ணணும். அந்த நெட் நம்ம எப்படி பண்ணுவோம்? ஒன்று மொபைல் சிம் வச்சு வாங்கியிருப்போம், இல்லைனா ப்ராட்பேண்ட் வச்சு வாங்கியிருப்போம். ஸோ ரெண்டுமே எதில் வாங்கியிருப்போம்? நம்மளோட ஒரிஜினல் ஐடி கொடுத்து தான் வாங்கியிருப்போம்.
ஐடி
ஸோ த்ரூ ஐபி அட்ரஸ் நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு உங்களோட டோர் நம்பர் வரைக்கும் எடுக்க முடியும். ஸோ அது மொதல் விஷயம். ஸோ இந்த என்சிஆர்பி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இது கொண்டு வரப்பட்ட அமைப்பு, இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற இந்த அமைப்பு வந்து மூலியமா என்ன கொண்டு வரப்பட்டதுன்னா, யார் இந்த மாதிரி சில்ட்ரன் ரிலேட்டடாக ஆபாச படம் பா எடு பார்க்குறதோ இல்லை ஆபாச படம் டவுன்லோட் பண்ணி அதை அனுப்புறதோ அந்த மாதிரி விஷயங்களை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ட்ராக் டவுன் பண்ணி மற்ற கண்ட்ரீஸில் இருக்கவங்க எல்லாமே ட்ராக் டவுன் பண்ணி அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ட்ராக் டவுன் பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ இதை ட்ராக் டவுன் பண்ணி இப்படி கொண்டு வந்து அந்தந்த சைபர் கிரைம் இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்கு வந்து லிஸ்ட் அனுப்பப்படும். அதிலிருந்து வந்து இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் வந்து இனிஷியேட் பண்ணப்படும் பண்ணப்படும். இது வந்து ஒரு காமன் ஜென்ரல் ஃபார்மேட். இதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஐந்து வருடங்கள் வரைக்கும் சிறை இருக்கு. இதை தாண்டி ஒரு நாலு விஷயங்கள் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க FBI, அதாவது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். இந்த நாலு பார்த்தா கன்ஃபார்ம் பனிஷ்மெண்ட் தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது என்ன கான்செப்ட்னா இப்போ நிறைய பேர் கேட்கலாம், என்னங்க நீங்கள் கூகுள் சர்ச்சில் போனால் தானே பிரச்சனை, நான் டார்க் வெப் போவேன், விபிஎன் போவேன், இல்லைன்னா இன்கான்ஜினிட்டோ மோடு போவேன், அந்த மாதிரி வந்துட்டு நான் போவேன். ஸோ அந்த மாதிரி நான் போகும்போது என்னை யாருங்க வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். பட் அதெல்லாம் எப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வராதது முன்னாடி வரைக்கும், which means எல்லாம் நினச்சிப்பாங்க நான் வந்துட்டு எப்படி கண்ணில் மண்ணு தூவுறேன், அதாவது யார் வந்து சைபர் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்களோ, யார் வந்து என்னை பார்த்து like like a watch watch person மாதிரி தான், யார் வந்து என்னை கண் கொற்றி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க அவங்க கண்ணிலலாம் நான் மண்ணை தூவுறேன்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. இனிமே அப்படி தப்பிக்கவே முடியாது because of advancement of artificial intelligence. அதுதான் இங்கே என்ன சொல்றாங்க FBI ரீசெண்டான சைபர் செக்யூரிட்டி கைட்லைன்ஸ்ல அப்படின்னா, இந்த டார்க் வெப்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதாவது ஆன்லைன் சர்ச்சில் அது பண்ணாலும் நீங்க மாட்டுவீங்க. நீங்களே சொல்லுவாங்கல்ல, சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிற கான்செப்ட் தான்.
சூனியம் வச்சுக்கலாம்.
You could invite legal action அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு நாலு விஷயத்துக்கு வந்து அதை ரெஜிஸ்டர் பண்றாங்க. என்னன்னா, சி ஏன் இதை நம்ம இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா, ரீசெண்டாக நடந்த நிறைய கிரைம்ல ஆன்லைன் இன்வால்வ். கிரீஷ்மா ஷாரன்ராஜ் கேஸ்லேயே பார்த்தாலுமே அது வந்து how to like give a poison ஆகட்டும், இல்லை என்ன மாதிரி பாய்சன் வச்சா எப்படி சாவாங்கன்ற சர்ச் ஆகட்டும், இல்லைனா அதுக்கப்புறம் நம்ம வரும்போது ப்ரெஷர் குக்கர் கேஸ்லேயா இருக்கட்டும், வெப் சீரீஸு இந்த மாதிரி நிறைய லைக் ஹாலிவுட் கோலிவுட் மூவிஸ் தாண்டி online searches plays a vital role. So இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ நமக்கே தெரியும் முன்னாடிலாம் இருந்த ஒரு வருஷன் போய் நம்ம வந்து சூசைடுன்ற ஒரு வார்த்தை போட்டாலும் நமக்கு இமீடியட்டாக பாப்பப் ஆகுறது கவுன்சிலிங்ன்ற ஒரு விஷயம் தான் பாப்பப் ஆகும் நமக்கு. அந்த மாதிரி இப்போ எல்லா இதுலையும் இதை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் முதல் விஷயம் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, searching for bomb making instruction. அதாவது பாம் இல்லை how to make a bomb, அந்த மாதிரி நீங்கள் எது போட்டாலும் which means that automatically நாளைக்கு நீங்கள் பிடிப்பட்டு நீங்கள் வந்து ரெட் ஹேண்டடாக வந்து உங்களை பிடிச்சி அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு எந்த ஒரு எக்ஸ்க்ளூஷன் ஆர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் கேட்கப்படாது. Because அது தீவிரவாத செயல்களுக்கு உட்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா பாம் மேக்கிங் ஆகட்டும், நிறைய பேர் நம்ம டெரரிஸ்ட்லாம் அது ஒரு டெரரிசம் ஆக்டிவிட்டி அந்த இடத்துல பார்க்கப்படுது. இப்போ சில டெரரிஸ்ட்லாம் பார்த்தோம்னா பிடிப்பட்டாங்கன்னா கேட்பாங்களா, உனக்கு எப்படி யார் சொல்லி கொடுத்தா இந்த விஷயம்லாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அந்த இடத்துல, இல்லை நான் ஆன்லைன் பார்த்து நான் கற்றுக்கிட்டேன் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
கற்றுக்கிட்டேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் அங்கே என்னவா பார்க்கப்படுது அப்படின்னா வந்துட்டு bomb making activity as per இந்த இந்த ஆக்ட் மூலியமா உங்களுக்கு பனிஷ்மெண்ட். என்ன பனிஷ்மெண்ட்னா Unlawful Activities Prevention Act U A P A, அதுக்கப்புறம் Explosives Act eighteen nine eighty four. இந்த ரெண்டு ஆக்ட் கீழே உங்களுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. நமக்கே தெரியும் தீவிரவாத செயலுக்கு to the maximum of death penalty வரைக்கும் நமக்கு இருக்குது. Life imprisonment, death penalty minimum அஞ்சு டு பத்து வருஷம். இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி child pornography is a criminal offence. ஏன்னா நமக்கு ஒரு விஷயமே இருக்குது, குழந்தைங்களை வந்து ப்ராஸ்டியூஷனுக்காக கடத்துறதே தப்பு. இம்மாரல் டிராஃபிக்கிங் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்னே ஒன்று இருக்குது நமக்கு. ஸோ இதில் என்னென்ன ஆக்ட் வந்து உங்களுக்கு கவர் ஆகுது அப்படின்னா, Prevention of Children from Sexual Offences Act, POCSO. நமக்கே தெரியும் போக்சோல போனால் பெயில் கிடைக்காது, அவ்வளோ சீக்கிரம் பெயில் கிடைச்சி நம்மளால வெளியே வர முடியாதுன்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ செகண்ட் ஆக்ட் பார்த்தோம் அப்படின்னா Information Technology Act section sixty seven B. அது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குழந்தைகள் பதினெட்டு வயசு கீழே இருக்க ஆண் பெண்ணோ குழந்தைகள் அவங்கள சார்ந்து ஏதாவது செக்ஷுவல் ரிலேட்டட் வீடியோஸு இல்லை ஏதாவது அவங்கள வச்சு இந்த மாதிரி செக்ஷுவல் ரிலேட்டடான மூவிஸ் எடுக்கிறது, இது எதை வந்துட்டு எடுத்தாலும் தவறு. இது யாருக்கா டிரான்ஸ்மிட் பண்ணா, அதாவது ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு அனுப்புறது. சில பேர் இப்போ சொல்கிறாங்க டவுன்லோட் தானேங்க பண்ண, நான் என்னங்க பண்ணேன், டவுன்லோட் பண்ணாலும் எது பண்ணாலும் இனிமேல் இது தப்பு தான். சொன்ன மாதிரி பெயில் கிடைக்கிறதே கஷ்டம் இது எல்லாத்துக்குமே. இதுக்கும் நமக்கு வந்து எல்லாமே இப்போ பனிஷ்மெண்ட்ஸ் மினிமம் அஞ்சு வருஷமாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. மேக்ஸிமம் அவங்க அதை வச்சு இப்போ சில பேர் சொல்லுவாங்களே, நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இப்போ ஆர்ஜி கொல்கட்டா கேர் விஷயத்துலேயே ஆகட்டும், இல்லை இந்த அண்ணனை செட்டி ஞானசேகரன் விஷயத்துலேயே ஆகட்டும், இன்னும் நிறைய ரேப் கேசஸ் நம்ம பார்க்கும்போது அந்த அக்யூஸ்ட் எல்லாமே பான் அடிக்டாக தான் இருக்காங்க.
ம்.
நிறைய பான் வீடியோஸ் பார்க்குறவங்க, டவுன்லோட் பண்ணுறவங்க, ஃபோனில் வச்சிருந்தவங்க. ஸோ இதுக்கான செக்ஷன்ஸும் அவங்க இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்கு. இதை பார்க்கறதுனால என்னங்க தப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். பட் அதனால எவ்வளோ பேர் வந்து செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், மாஸ்டர்பேஷன்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கு. இல்லைன்னும் போது என்ன ஆகுதாங்க, யார் கிடைப்பா? ஸோ which means அடுத்தவங்க வந்து ப்ரூட்டல் ரேப் அளவுக்கு போறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ரேப்புன்றதை தாண்டி ஒரு ஒரு ப்ரூட்டல் ரேப் அப்படிங்கிற ஒரு விஷயம் போகும்போது, ஸோ which means இந்த ஆக்ட் வந்து இன்னும் பல கொடூரமான ஆக்டை வந்து கான்ஸ்டியூட் பண்ணுது அப்படிங்கிறதுனால இதையும் ரெண்டாவது விஷயமா இதை பண்ணீங்கன்னா இனிமேல் சர்ச் பண்ணீங்கன்னாவே அவ்வளோதான், you will be put to legal action அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க.
இது வீடியோ எடுத்து போடுறவங்களுக்கும் இதே ஆக்ட் தானா மேம்?
வீடியோ எடுத்து அப்லோட் பண்றவங்க அது இன்னும் கூட எக்ஸ்ட்ரா செக்ஷன் சிவியரா வரும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இம்மாரல் டிராஃபிக்கிங் ஆக்ட் ஆகட்டும், இல்லை குழந்தைய கிட்னாப் பண்ற அந்த விஷயம் ஆகட்டும், கிரிமினல் ஆக்ட் உள்ள வரும். இது எல்லாமே அதில் இன்க்ளூட் ஆகி வரும். இந்த இடத்துல பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இதில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு செக்ஷன்ஸ் உள்ள இன்க்ளூட் ஆகும்.
ம்.
அடுத்தது மூணாவது பார்த்தோம் அப்படின்னா searching for hacking tools and tutorials. இது எதில் அப்படின்னா திரும்ப again Information Technology Act two thousand five. இதில் மூணு விஷயம் சப் கேட்டகரி கொடுக்குறாங்க. என்னன்னா breach network, steal data, compromise security system. See இப்போ எத்திக்கல் ஹேக்கிங்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ எல்லாருமே கேட்கலாம், எங்க எத்திக்கல் ஹேக்கர்லாம் இருக்காங்க என்னங்க எங்க அப்படின்னும் போது, ethical hacking is a different concept. கவர்மெண்ட்டோட சேர்ந்து ஒர்க் பண்றவங்களா இருப்பாங்க. Which means இந்த டெரரிசம் பண்றவங்க, இல்லை வேற ஏதாவது ஆன்லைன் பேஸ்டு பண்ணுவாங்க இல்லையா, இந்த ஆக்டிவிட்டீஸ் விபிஎன் வச்சு பண்ணுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ட்ராக் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு வந்து உதவுற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. அதை விட்டுட்டு இந்த மாதிரி நீங்க ஹேக்கிங் அப்படின்னு போட்டாலே which means that நீங்க ஏதோ ஒரு செயலை பண்ண போறீங்க, கொடுமையா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தீவிரமா பண்ண போறீங்க, அதுக்காக தான் எப்படி ஹேக் பண்றது நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுல புரிதலுக்கு போயிடும். இப்ப சில பேர் சொல்லலாம், அப்படியெல்லாம் நான் பண்ணலங்க அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் நீங்க எப்போ அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்க முடியும்? ஒன்ஸ் நீங்க அரெஸ்ட் ஆகி ஒரு லா பர்ஸ்பெக்டிவ்குள்ள வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதெல்லாம் கொடுக்க முடியும். பட் அந்த எக்ஸ்பிளனேஷன் ஏற்றுக்கொள்ள போகிறாங்களா போலியா அப்படிங்கிறது அது எல்லாமே செகண்டரி ப்ராசஸ். இன்னொன்று, இந்த ஆன்லைன் சர்ச் எல்லாமே நமக்கே தெரியும். Key note plays a role. நம்ம எப்படி சர்ச் பண்ணுவோம்? ஒரு கீ நோட் வச்சு பண்ணுங்க, ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு சர்ச் இன்ஜின் போகிறப்போ வந்து கீ வேர்டு வச்சு பண்ணுங்க அப்படின்னு.
கீ நோட் வச்சு
ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்துக்கக்கூடியது இந்த கீவேர்டாக மட்டும்தான் இருக்கும். ஹேக்கிங்னு போட்டாலே நீங்கள் for example how to study ethical ஹேக்கிங்னு அந்த இடத்துல போட்டாலுமே ஹேக்கிங்ன்ற ஒரு வேர்டு இருக்கு, ஒரு வேர்டு இருக்கு.
ஹேக்கிங்ன்ற கீவேர்ட்ஸ் மட்டும் எடுத்துக்கும்.
அதே மாதிரி இப்போ பாம்புன்னு போட்டிங்கன்னா அதுக்குள்ள நிறைய வெப்பன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்துட்டு ஒரு how to make a weapon or weapon categories அப்படின்னு போட்டாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு அங்கே என்ன ஆக போகுது? வெப்பனுன்ற ஒரு வேர்டு வந்து உள்ள இன்க்ளூட் ஆக தான் போகுது அந்த இடத்துல. ஸோ அது வந்து மூணாவது விஷயமா இங்கே பார்க்கப்படுது. நாலாவது விஷயம் என்ன பார்க்கப்படுது அப்படின்னா downloading or streaming pirated content. இதுல என்ன இன்க்ளூட் ஆகுது அப்படின்னா infringement of intellectual property right. நம்ம பார்க்குறோம்ல இந்த காப்பி ரைட்டு, பேட்டன்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
ஒருத்தவங்களோட ஆன்லைனில் வர ட்ரேட் மார்க், இது எல்லாமே பைரேட்டட் அப்படின்னும் போது என்னன்னா இந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஆகட்டும், இல்லை மற்ற லைக் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஆப்ஸாக இருக்கட்டும், இல்லை வர ஆன்லைனில் வர மூவியாக இருக்கட்டும், இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சாலும் தப்பு, டவுன்லோட் பண்ணி யாருக்காவது ஷேர் பண்ணாலும் இந்த இடத்துல வந்து தப்பு. ஸோ இதுவுமே வந்துட்டு உள்ளே இன்க்ளூட் பண்ணப்படும். அதாவது ஐபி ஆக்டில்
லைக் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து நம்ம ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ணாலுமே
இது வந்து எப்படி அவங்க பேஸ் பண்ணி கொண்டு வராங்க அப்படின்னா, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கறது அந்த விஷயங்கள் எல்லாமே ஆத்தரைசேஷன் இருக்க ஒரு விஷயத்துக்கு பண்ணலாம். இல்லைன்ற பட்சத்தில் வந்து அது உங்களோட பர்பஸ்க்காக இல்லை வேற ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டிக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதாவது காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச் பண்ணுறீங்க.
ம்.
இப்போ நமக்கே தெரியும், யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்டுன்னு வரும். அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஐபி லாஸ் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் பண்ணீங்கன்னா, இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் பண்ணீங்கன்னா இதுவும் உங்களை வந்து கண்டிப்பாக தண்டனைக்கு உள்ளாக்கப்படும். இது நம்ம பேசின நாலு விஷயத்துக்குமே மினிமம் ஃபைவ் இயர்ஸ் பனிஷ்மெண்ட்ன்றது ஃபிக்ஸட் அப்படிங்கிற ஒரு விஷயமா இங்கே பார்க்கப்படுது. ஓகே,
இப்போ இந்த மாதிரி ஆக்டெல்லாம் கொண்டு வந்தனால இது சொசைட்டிக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சொசைட்டிக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, ஒரு அக்யூஸ் வந்து கிரைம் பண்றாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ரெக்கார்ட்ஸ் பாக்குறப்போ இப்போ நம்ம சொல்ற மாதிரி ஓகேப்பா நீ வந்து ஏதோ ஒரு டெரரிசம் ஆக்டிவிட்டியில நீ இன்வால்வ் ஆயிருக்க அப்படின்னா நீ எங்கேருந்து அதை பர்ச்சேஸ் பண்ணன்றதை தாண்டி சில பேர் சொல்லுவான் நானா செய்ய கத்துக்கிட்டேன். அது எப்படி கத்துக்கிட்டேன்? Again online plays a vital role அங்கே. ரெண்டாவது இந்த செக்ஸ் அடிக்ட் இருக்கவங்க இந்த விஷயம் அதெல்லாம் பார்க்கும்போது அகைன் ஆன்லைன். ஒன்றும் ஒரு சிம் சிம்பிள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டே எடுத்துக்கோங்களேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு டிஸ்பியூட் வருது அப்படின்னா ஒரு ஒய்ஃப் வந்து சொல்றாங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப செக்ஸ் டார்ச்சர் பண்றாரு, என்ன செக்ஸ் டார்ச்சர் பண்ணிட்டு இந்த ஆன்லைன்ல பான் மூவிஸ் எல்லாமே பார்த்து அதே மாதிரி என்ன பண்ண சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னும் போது அங்கே எது பேட் சோர்ஸா இருக்கு?
ஆன்லைன்.
ஆன்லைன் சர்ச் தான் அந்த இடத்துல பேட் சோர்ஸா இருக்குல்ல. இப்போ நம்ம ரீசன்ட் கேசஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டோமே, இந்த பெரம்பூர்ல வந்து மூணு குழந்தைங்க விஷயம் என்னாச்சு, அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா பான் ரிலேட்டட் மூவி காமிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க சொல்லப்படுது இல்லையா அந்த இடத்துல.
ம்.
அப்போ which means என்ன பண்றாங்க அந்த இடத்துல? ஒரு சோர்ஸ் இருக்கு அந்த இடத்துல. அப்ப அப்ப எது இங்க கிரைம் செய்ய தூண்டுது அந்த இடத்துல? ஒரு மூவி காமிச்சு நீங்கள் ஒரு விஷயத்தை அங்கே கொண்டு போறீங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே ஆன்லைன் சர்ச் வந்து ரெகுலரைஸ், நம்ம நல்லா சொல்லிட்டு இருந்தோம், ஆன்லைன் சர்ச் ரெகுலரைஸ் ஆகணும் ஆகணும், டார்க் வெப்னு ஒரு கான்செப்ட் இல்லாமல் போகணும் அப்படின்னு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் நார்மல் கூகுள் சர்ச்சில் பண்ணாலும் தப்பு தான். அதை தாண்டி நீங்கள் எஸ்கேப் ஆகி ஓடி போய் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி விபிஎன் ஆகட்டும், இல்லை இன்காக்னிட்டோ மோட், அதாவது டார்க் வெப் ஆகட்டும், சர்ச் போட்டாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இனிமேல் அது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிட்டு தான் இருக்குது through Federal Bureau of Investigation, N C R B, S C R B. So அது எல்லாமே தப்பு தான். ஃபைவ் இயர்ஸ் டு நீங்கள் ஈடுபடுற செயலை பொறுத்து maximum biggest punishment of life imprisonment வரைக்கும் இதில் கிடைக்கும். சில கேசஸ்ல அதில் ரேப் இன்வால்வ் ஆகிறாங்க, அது ஆகிறாங்க, டெத் பெனால்ட்டி வரைக்கும் கிடைக்கும்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இந்த சோஷியல் பிளாட்ஃபார்மை தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. நிறையா குரூப்ஸ் க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. இப்போ Instagramலேயே எடுத்துட்டிங்கன்னா ஒரு சில பேர் வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா இதில் போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதிகரிச்சுட்டு வருது. ஸோ அவங்களுக்குமே இந்த ஆக்ட் எது ஏதாச்சும்
இப்போ ஆன்லைன் சர்ச்ன்ற மாதிரி தான் இதை கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா? இப்போ Instagram நிறைய பார்க்கும்போது முன்னே எப்படி இருந்தது அப்படின்னா, ஃபார் கொலாபரேஷன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வீடியோ பேஜ்ல இருக்கும், அந்த விஷயம் இருக்கும். இப்போ அதையும் தாண்டி இப்போ எப்படி ஆகுதுன்னா, பர்சனல் இன்பாக்ஸ்க்கே வர ஒரு விஷயமா இருக்கு. இதை நம்பி போறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்ன இருக்குன்னா, ஃபார் கொலாபரேஷன் நீங்க வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. Instagramல இப்போ நிறைய பேர் ரொம்ப ஒரு வீடியோஸ் போறதாகட்டும், எக்ஸ்போஸ் ஆகிறதாகட்டும், எல்லாருக்குமே என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த சோ கால்டு ஆக்டர்ன்ற ஒரு ஒரு பேட்ச் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ யார் எங்க என்ன கூப்பிடுறாங்கன்னு தெரியாம ஒரு ஃபோட்டோ ஷூட் ஆகட்டும், இல்லை உங்களுக்கு வந்து அவங்கள டார்கெட் பண்ணி எப்படி இருக்கணும், நடிக்கணுன்ற ஆசை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லை ப்ரொஃபைலில் வந்து அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா இங்கே வாங்க ஆடிஷன் வச்சு நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு they'll make them to do actually சிலது வந்து கொஞ்சம் அரைகுறையா ட்ரெஸ் போட்டுட்டு எடுக்கிறதாகட்டும், இல்லை அந்த மாதிரி அந்த இடத்துல போகும்போது வந்துட்டு அவங்கள அதை எடுத்து வச்சுட்டு மிரட்டிட்டு நீ என் கூட செக்ஷுவலாக இல்லை அப்படின்னா நான் வந்து உன்னை இதெல்லாம் பண்ணிடுவேன், இதெல்லாம் வெளியே விட்டுருவேன் அப்படின்னு சொல்றதாகட்டும். ஏன்னா இப்போ நம்ம போனோகிராஃபின்னு சொல்லும் போது ஒருத்தவங்களோட நியூட் பிக்சர்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறதுமே தப்பு, அதை டவுன்லோட் பண்ணி பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுமே தப்பு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம் அந்த இடத்துல.
அதான் இந்த ஆக்ட் வந்து இதுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுமா இந்த மாதிரி விஷயங்களுக்கு?
இன்னும் இன்ஸ்டா இன்ஸ்டா யூடியூப் அப்படின்னும் போது நமக்கு ப்ரைவேட் ரெகுலர் ரெகுலரைசேஷன் அந்த இடத்துல கிடையாது. அதுக்கு தான் நமக்கு அந்த இடத்துல ஒரு ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, இரு கிடையாதுன்றதை தாண்டி இன்னும் ப்ராப்பராக ஸ்ட்ரிக்ட் ஆன் ரூல்ஸ் வந்து இந்த இடத்துல வரல. ஸ்ட்ரிக்ட் ஆன் ரூல்ஸ் ஏன்னா இப்போ நமக்கு Instagram வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ப்ரொஃபைலை ரிப்போர்ட் தான் பண்ணுவோம். அந்த இடத்துல ரிப்பீட்டட் ரிப்போர்ட் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைக் அடிச்சு அதுக்கு இது பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் தான்.
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களுமே நீங்கள் சொல்கிற கேட்டகிரிக்குள்ளே வரும்.
ஆமாம்,
ஒருத்தவங்களோட இமேஜை தப்பாக பார்த்து அதுக்கு ஒரு பே பண்ணி, ஸோ அங்கேயுமே சில வல்கர்னஸ் வந்து ரன்னிங் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்கா?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ இன்ஸ்டால சொல்லும்போது இன்ஸ்டா அக்கௌண்ட்டுக்குள்ள அது நடக்குதா, இன்பாக்ஸ்குள்ள நடக்குதா, இல்ல டைவர்ஷன் எடுத்து ரீ ரீடைரக்டா திரும்ப கூகுள் சர்ச் போறான்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த ஏதாவது ஒரு லிங்க் அனுப்பி அந்த சர்ச் இன்ஜின் வந்துட்டு கூகுள்குள்ள திரும்ப போகுது சர்ச் இன்ஜின்னா அப்போ கண்டிப்பா என்ன ஆக போகுது, நம்ம சொன்ன நாலு கேட்டகரிக்குள்ள தான் ஃபாலோ ஆக போகுது அந்த விஷயம். ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக அது என்னவோ அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஒன்று சொல்லுவோம், ignorance of law is not an excuse அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ignorance of cyber law is not an excuse. இல்லைங்க நான் சும்மா பார்த்தங்க டவுன்லோட் பண்ணி வச்சேன்னா அது தப்புனா தப்பு தான், which means செக்ஷுவலாக ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கறதும் தப்பு, மற்ற மற்ற பண்ணுறதும் தப்பு. அதே மாதிரி எக்ஸ்ப்ளோசிவான வெப்பன்ஸு மற்ற விஷயம் எல்லாம், which means அது வந்து கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வந்ததுன்னா அது ஹார்ம் பண்ணுன்னு தெரியும்ல எல்லாருக்கும். இப்போ பாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஹார்ம் பண்ணும் அந்த இடத்துல. ஸோ மற்ற விஷயங்கள் நம்ம சைல்ட் போனோகிராஃபியாக இருக்கட்டும், அந்த இடத்துல ஹார்ம் பண்ணும். இதெல்லாம் தாண்டி இப்போ சில பேர் கேட்கலாம், பைரேட்டட் கண்டென்ட் எப்படிங்க ஹார்ம் பண்ணும் அப்படின்னு கேட்கலாம். அது எப்படி ஹார்ம் பண்ணும் அப்படின்னா, அவ்வளோ செலவுகள் போட்டு அவ்வளோ விஷயம் பண்ணி அவங்க வந்து எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த விஷயம் ஹார்ம் தானே அது. அதனால தான் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் ஆஃப் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டுன்னு நான் அந்த இடத்துல சொன்னேன்.